இது பாருங்க, நவராத்திரியில் கூட புரட்டாசி மாதம் கொலு வைப்பாங்க அம்மனுக்கு. அந்த மாதிரி இப்போ நம்ம நாச்சியார் கோவில், கும்பகோணம் நாச்சியார் கோவில் இருக்கும். இங்கே கொலு வச்சுருக்காங்க பாருங்க. அந்த கொலுவில் இருக்க பொம்மைகளை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கொலுவும் ஒவ்வொருடைய அந்த படியில் வைப்பாங்க. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதைகள், அந்த கதைகளுக்கு ஏற்ப வச்சுருக்காங்க பாருங்க. கொலுவை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நம்ம நாச்சியார் கோவில் இருக்கும். இந்த கோவில் ஒரு சிறப்பு என்னென்னா கல்கருடன். இங்கே பாருங்க, ராமாயண கதை வச்சுருக்காங்களா. இங்கே விநாயகர் பாருங்க, விநாயகர் வந்து சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கு பாருங்க. விநாயகருக்கு பட்சணம் சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த கல்கருடன் அங்கே இருக்கிற பாருங்க. அதே மாதிரி கொலு பொம்மை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே அந்த குதிரை வாகனங்கள்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த கொலு பார்க்குறதுக்கு. இந்த புரட்டாசி மாதம் என்னென்னா, அம்மன் வந்து அசுரனை வதம் பண்ணுவதற்கு 9 நாள் கொலு இருப்பாங்க. அதுக்கு தான் நவராத்திரி. அம்மனுக்கு நவராத்திரி, சிவனுக்கு சிவராத்திரி. இங்கே பாருங்களே, ஒவ்வொன்றும் அந்த மாதிரி வாகனம் ஓட்டுவது, இந்த மாதிரி நம்ம விவசாய வேலைகள் செய்வது போலெல்லாம் கொலுக்கள் வச்சுருக்காங்க பாருங்க. விவசாய வேலைகள் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கொலுக்கள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த பாருங்க, அந்த படிகள் வச்சுருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு படிகள்லையும் ஒவ்வொரு தெய்வங்களை, ஒவ்வொரு விதமான தெய்வங்களை வச்சுருக்காங்க. முருகனும் விநாயகரும் சேர்ந்து இருக்காரு பாருங்க. அந்த கல்கருடன் இருக்காரு, விநாயகர் இருக்காரு பாருங்க. மேலே ஆண்டாள் நாச்சியார் கூட இருக்காங்க. அந்த அம்மன் வந்து பாருங்க, அந்த 10 நாள் அவதாரத்துக்கு 10 அம்மன் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த அவதாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க எல்லா கோயில்கள்லையும். நவராத்திரி 9 நாள் ராத்திரி விரதம் இருந்து அம்மன் வந்து அந்த அசுரன் அழிச்சனால அந்த நவராத்திரி விழா பெருவாரியாக கொண்டாடப்படும் தமிழ்நாட்டில். இங்க பாருங்க, தேரெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலைகளையும் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக விசித்திரமாக இருக்கு. இந்த தேருடைய இதெல்லாம் இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. இதுக்கெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க, சின்ன சின்னதாக அழகழகாக செஞ்சுருக்காங்க. இந்த கிருஷ்ண அவதாரத்துடைய அந்த கிருஷ்ணனுடைய லீலைகள் என்னென்னலாம் சின்ன குழந்தையில பண்ணாரோ அந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்க. என்னென்ன வேலையெல்லாம் பண்ண செட்டப் பண்ணாரோ அதை எல்லாம் வந்து பொம்மைகளாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதான் கோபியர் கிருஷ்ணன், கோபியர் கூட்டத்தில் இருக்காரு பாருங்க. இங்க பாருங்க, வெண்ணெய் வந்து உரியடிக்கிறது எடுக்கிறதுக்கு கிருஷ்ணன் இருக்கிற பாருங்க.
எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கொலுவும் பார்க்கும்போது, பொம்மைகளை பார்க்கும்போது தத்ரூபமாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே திருமண கோலம், மணம் நம்ம எப்படி நம்ம கலாச்சாரப்படி திருமணம் பண்ணுவோம்ன்றது அந்த புரோகிதர்கள்லாம் உட்காந்து மந்திரம் ஓத, மேளங்களை வாசிக்க பெரியவருக்கு முன்னிலையில் ஒரு திருமணம் நடக்குது பாருங்க. இது வீடு கிரக பிரவேசம். வீடு கிரக பிரவேசத்துக்காக பசு ரெடி பண்ணுறாங்க. எல்லாரும் ரெடியாக உள்ள கோயில் அந்த வீட்டுக்கு நுழையிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கேயும் பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை இங்கே இவங்கெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ராமானுஜரோட சிலை இருக்குது. ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க, பூரா ஆழ்வார்கள் இருக்காங்க. இது ஆண்டாள் நாச்சியார் இருக்காங்க. விவேகானந்தர் கூட இருக்காரு பாருங்க. விவேகானந்தர் இருக்காரு. அங்கே ஒரு அந்த காக்கா வந்து அந்த கதை, காக்கா கதை சொல்லுவாங்க இல்லையா, கல்லை தூக்கி போட்டு தண்ணி குடிச்சிச்சுன்னா அந்த பொம்மை கூட அங்கே வச்சிருக்காங்க பாருங்க. மேலே பெருமாளை பாருங்க. அதுமாரி லட்சுமி, அஷ்டலட்சுமி மேலே இருக்காங்க. அதுக்கு மேலே பாருங்க, முருகன் எப்படி இருக்காரு பாருங்க. அவங்க அப்பா அம்மா அந்த பக்கத்தில் இருக்காங்க. சிவனும் பார்வதியும் பிரதோஷ நாயகராகவும், இங்கிட்ட மாமா மாமி இருக்காங்க, முருகன் இருக்காரு. ரொம்ப அற்புதம். இங்கே பாருங்களேன், இந்த வளைகாப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, வளைகாப்பு அந்த அந்த இது இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. 6 வகையான 5 வகையான சோறுகள் கட்டி அந்த வளைகாப்பு நம்ம சீமந்தம் சொல்லக்கூடியது. இங்கே வர மீனாட்சி திருக்கல்யாணம். ரொம்ப அற்புதமாக இருக்கு ஒவ்வொரு குழுவும் பார்க்கும்போது. இங்கே பாருங்க, இது சாப்பிட்றதுக்கு அரக்கனுக்கு சாப்பாடு வச்சிருக்காங்க பாருங்க, காய்கறி பழங்கள்லாம். அதாவது அது மீனாட்சி திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்துக்கு சாப்பாடு வந்து ஒருத்தருக்கே கொடுக்க முடியல அந்த பெண் வீட்டால. அந்த இதை காட்சிப்படுத்தும் விதமாக இதை வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, கிருஷ்ணன் தொட்டியில இருக்காரு பாருங்க, கிருஷ்ணாவதாரம். இதெல்லாம் பீங்கான் சிலைகள். தொட்டியில படுத்திருக்காரு பாருங்க கிருஷ்ணன். ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த கொலு வந்து எதுக்காக கொண்டாடுறோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கலாச்சாரம் நிறைஞ்ச இது இருக்கு பார்த்தீங்களா. இதுல எவ்வளவு கலைநய நுணுக்கமான அந்த பொம்மைகளை வச்சு நம்ம கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக தான் அந்த கொலு வைக்கிறாங்க. அப்படிதான் அங்கே நாச்சியார் கோவில் அந்த கொலு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாச்சியார் கோவில் வர வேண்டிய வேலை வந்து நாச்சியார் வந்து கருடனை வழிபட்டு பெருமாளை வழிபட்டு இந்த கொலுவையும் பார்த்துட்டோம். நீங்களும் வந்தால் கண்டிப்பாக நாச்சியார் கோவில் வாங்க. கொலு எங்கெல்லாம் இருக்கோ அங்கே போய் பாருங்க. ரொம்ப சிறப்பு. குழந்தைகளை கூட்டு போய் காமிங்க. அப்பதான் நுண் அறிவு, அந்த அறிவு ஆற்றல் வளரும். கண்டிப்பாக காமிங்க எல்லாருக்கும்.